One thousand five hundred for one vehicle, like a car or bike or anything for the tractor.
Yeah, yeah, our, no, no, our, our officer called, uh, called me.
Then they were asking from us for the fuel.
You have uh,
Mullaitivu மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் தொடர்பான இன்றைய நிலைகள் இன்று முதலாம் தேதி டிசம்பர் மாதம். இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் நாற்பத்தி ரெண்டு இடைத்தங்கல் முகாம்களில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு நபர்கள் தங்க வைப்ப தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். எனினும் இன்றைய நிலையில் இன்றைய காலமே கிடைத்த தகவலின்படி முப்பத்தாறு இடைத்தங்கல் முகாம்களிலே ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு நபர்கள் தற்போதும் முகாம்களிலே வசித்து வருகின்றார்கள். அதேபோல் நண்பர்கள் உறவினர்கள் வீடுகளிலே ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொரு நபர்கள் இடம்பெயர்ந்து தங்கி வாழ்கின்றார்கள். எனினும் தற்போது இருக்கின்ற நிலையில் வெள்ளம் வடிந்து வருகின்ற ஒரு காலகட்டத்திலே எதிர்வரும் நாட்களிலே இந்த இடைத்தங்கல் முகாம்கள் முற்றாக மூடுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய வீதி போக்குவரத்து மிக முக்கியமாக வட்டுவாகல் பாலம் முழுமையாக சேதமடைந்திருக்கின்றது. அதேபோல் நாயாறு பாலம் முழுமையாக சே சேதமடைந்திருக்கின்றது. இன்று வீதி போக்குவரத்து அதிகார சபையினுடைய வடமாகாண பணிப்பாளர் நேரடியாக விஜயம் செய்து இந்த விடயங்களை பார்த்திருக்கிறார்கள். இந்த இந்த வேளையிலே வட்டுவாகல் பாலம் நான் நினைக்கின்றேன் ஒரு சில தினங்களில் அதனால் பயணம் செய்யக்கூடிய அளவிலே அதற்குரிய திருத்தங்களை செய்வதற்கு அவர்கள் உடன்பட்டிருக்கிறார்கள். அதேபோல் நாயாறு பாலம் மிக மோசமாக பாதிப்படைத்திருக்கின்றது. இன்றைய தினம் அந்த பாலத்தை புனரமைப்பதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை இராணுவத்தினுடைய உதவியோடு அதை புனரமைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் ஒரு சுமார் ஒரு வாரத்துக்குள் அந்த பாலத்தால் போக்குவரத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற குளங்கள், பெரும்பாலான குளங்கள் மிக மோசமாக சேதமடைந்திருக்கின்றது, வான் பாய்கின்றது. முக்கியமாக எங்களுடைய நீர்ப்பாசன திணைக்களத்துக்குள் வருகின்ற மிக முக்கியமான இருபது குளங்களிலே பதினெட்டு குளங்கள் தற்போதும் வான் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த குளங்கள் பல அதனுடைய நீர் வழிகின்ற பகுதி, பயிற்சிக்குரிய பகுதி, வாய்க்கால் பகுதி என்பன மிக மோசமாக சேதமடைந்திருக்கின்றது. தற்போது வரைக்கும் எங்களுடைய நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய மதிப்பீட்டின்படி சுமார் ரெண்டாயிரம் மில்லியனுக்கு மேற்பட்ட சேதம் ஏற்பட்டிருக்கிறதாக உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மதிப்பீடை நாங்கள் முழுமையாக தற்போது பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இருக்கின்றது. நீர் வடிந்து சென்ற பின்னர் தான் முழுமையான மதிப்பீடு செய்ய முடியும். அதேபோல் இந்த நீர்நிறைந்த பிரதேசங்களில் குறிப்பாக இந்த வயல்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் வெள்ளத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட பாதிப்படைந்திருக்கின்றது. இந்த வயல் பாதிப்புக்குரிய நட்டஈடு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அதேபோல் இந்த வெள்ளத்தால் ஏற்பட்டிருக்கின்ற சுகாதார சீர்கேடில் இருக்கின்றது. மிக முக்கியமாக வீதிகள், வீடுகளை சுத்தம் செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை பிரதேச சபைகள் மற்றும் இராணுவத்தினுடைய உதவியை நாடி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, மக்களுக்குரிய முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு தொடர்ச்சியாக உணவு, குடிநீர் வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய உலர் உணவு நிவாரண திட்டங்களும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் நாட்களிலே இந்த மக்களினுடைய முழுமையான அழிவுகள் தொடர்பான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு எதிர்கால திட்டங்களை நாங்கள் வகுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் நடமாடும் சேவைகளை மேற்கொள்வதற்காக நாளை மற்றும் நாளை மறுதினங்கள் திட்டமிடப்பட்டிருந்தது பிரதேச செயலாளர் மட்டத்திலே. எனினும் அது நாங்கள் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று தினங்களிலே அதை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். வழமையாக மக்களுக்கு கிடைக்கின்ற சேவைகள் தொடர்பான நடமாடும் சேவையோடு மேலதிகமாக இந்த வெள்ள அனர்த்தத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், அதுக்காக மக்கள் தங்களுடைய பாதிப்புகள் தொடர்பான விவரங்களையும் அதை திரட்டுவதற்குரிய ஒரு நடமாடும் சேவையாக அதை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். அநேகமாக எதிர்வரும் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று தினங்களில் அனைத்து ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இந்த நடமாடும் சேவையை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த வெள்ள அனர்த்தத்தால் போக்குவரத்து மிகவும் பாதிப்படைந்திருக்கின்றது. அந்த வீதி போக்குவரத்து முக்கியமாக தனியார் மற்றும் அரச போக்குவரத்து சேவைகளை நாங்கள் தேவைக்கேற்ப ஏற்ப வகையிலே மாற்றி அமைத்து வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். குறிப்பாக நாயாறு பாலம் வரைக்கும் பஸ் போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நாயாறு பாலத்தில் இருந்து கொக்குழாய் வெளியே பகுதிக்கு செல்வதற்குரிய போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக நேவியினுடைய அனுசரணையோடு போட் சேவைகள் ஆரம்பித்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக இந்த தொலைத்தொடர்பு நேற்று இரவு இந்த எஸ்எல்டி நிறுவனத்தினுடைய எஸ்எல்டியினுடைய தொலைத்தொடர்பு வசதிகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது வைஃபை, ஃபைபர் உட்பட அனைத்தும் வேலை செய்கின்றது. இருந்தாலும் மொபிட்டல் நுடைய கவரேஜில் தற்போதும் பிரச்சனை இருக்கிறது. இன்று நாங்கள் இது தொடர்பாக கொழும்பு மட்டத்திலே பேசியிருக்கின்றோம். மிக விரைவில் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே தொலைத்தொடர்புகள் மீளவும் பழைய நிலைக்கு செல்லும் என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது. மின்சார சபை ஏற்கனவே பல இடங்களிலே அவர்கள் மின்சாரத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இருந்தும் புதுக்குடியிருப்பு மற்றும் கொக்குழாய் பிரதேசங்கள் போன்ற சில இடங்களிலே, மன்னகண்டல் போன்ற சில இடங்களிலே மின்சாரம் இன்னும் செல்லவில்லை. இன்று இன்றும் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மின்சாரத்தை வழங்குகின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் எஸ்எல்டி நிறுவன எஸ்எல்டியினுடைய இணைப்புகள், புதுக்குடியிருப்பு இணைப்புகள் தற்போதும் இன்னும் இணைக்கப்படவில்லை. மிக முக்கியமாக முல்லைத்தீவு நகரிலிருந்து புதுக்குடியிருப்பு செல்கின்ற கேபிள்கள் வட்டுவா வட்டுவாகல் பாலத்தினூடாக செல்வதில் அது மிக மிக மோசமாக சேதமடைந்திருக்கின்றது. அதையும் ஒரு சில தினங்களிலே புதுக்குடியிருப்புக்குரிய எஸ்எல்டி நிறுவனத்தினுடைய தொலைத்தொடர்பு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று நம்புகின்றேன்.